ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சிக்கன நடவடிக்கை. ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு சேர்த்து வையுங்கள். யோவான் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இந்திய ஜனாதிபதி வசிப்பதற்கும் பிற அலுவல்களை கவனிப்பதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டெல்லியில் கட்டப்பட்டதுதான் ராஷ்டிரபதி பவன் ஆகும். இந்த கட்டடத்தின் மொத்த பரப்பளவு இரண்டு லட்சம் சதுர அடி. அது அமைந்துள்ள நிலத்தின் மொத்த பரப்பளவு முன்னூற்றி இருபது ஏக்கர். அதில் பல தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிலேயே அதிக பணச்செலவாகும் அரசாங்க கட்டிடங்களில் இதுதான் முதன்மை வகிக்கிறது. இதன் வருடாந்திர பராமரிப்பு செலவு இப்பொழுது சுமார் நாற்பது கோடி ரூபாய் ஆகும். ஒருமுறை ஜனாதிபதி அப்துல் கலாம் தனது மாளிகை வளாகத்தில் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருந்தார். லாரி ஒன்று அவரது சமையலறையின் பக்கத்தில் நிற்பதையும் அதிலிருந்து இறக்கப்படும் பொருட்களையும் கவனித்தார். கூடை கூடையாக பல வகை பழங்கள் இறக்கப்பட்டன. ஏன் இவ்வளவு பழங்கள், ஏதாவது விருந்து ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதா என்று கேட்டார். அங்கே இருக்கின்றவர்கள் இல்லை என்று பதில் சொன்னார்கள். உடனே அவர், நான் ஒரு பிரம்மச்சாரி, பிறகு ஏன் லாரி நிறைய பழங்கள் கொண்டு வந்து இறக்குகிறீர்கள் என்று கேட்டார். ஊழியர்கள், இந்த பழங்கள் தட்டுகளில் அடுக்கப்பட்டு விருந்தினர் அறைகளிலும் வரவேற்பு கூடங்களிலும் அலங்காரத்திற்காக வைக்கப்படும் என்று கூறினர். இதுபோன்ற அலங்காரங்கள் தேவையில்லை என்று ஊழியர்களுக்கு அறிவுரை கூறினார். இதுபோன்று ராஷ்டிரபதி பவனின் செலவுகளை குறைக்க பல சிக்கன நடவடிக்கை மேற்கொண்டார். வருடத்திற்கு மின்சார செலவு மட்டும் ரூபாய் ஏழு கோடிக்கு மேல் ஆகும். எனவே அதை குறைக்க அப்துல் கலாம் அவர்கள் தேவையில்லாமல் எரிந்து கொண்டிருக்கும் விளக்குகள் அனைத்தையும் அணைத்து விடும்படி கூறிவிடுவார். பாட்டு கேட்பதற்கு எத்தனையோ நவீன கருவிகள் வந்த பின்னரும் சாதாரண கேசட் பிளேயரில்தான் கடைசி வரை பாட்டு கேட்டார். அவர் நினைத்திருந்தால் அதிக பணச்செலவில், அதுவும் அரசாங்க செலவில் நல்ல கருவி வாங்கியிருந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அவரது சொந்த கிராமத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு சொந்தக்காரர்கள் டெல்லி பட்டினத்தை சுற்றி பார்க்க சென்று ராஷ்டிரபதி பவனில் தங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அவர்கள் அங்கே பத்து நாள் தங்கியிருந்தனர். அவர்களுக்கு நல்ல உணவுகள் வழங்கப்பட்டன. அவருடைய குடும்பத்தினர்கள் டெல்லியை விட்டு புறப்பட்டு சென்றவுடன் அவர்களுக்கு ஆன செலவு தொகை சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை அப்துல் கலாம் அவர்கள் உடனடியாக செலுத்திவிட்டார். இப்படி ஜனாதிபதி மாளிகையின் செலவுகளை குறைக்கவும் தனிப்பட்ட தேவைகளுக்கு அரசாங்க பணத்தை உபயோகிக்க தடை விதித்ததையும் வேறு பல சிக்கன நடவடிக்கைகளையும் அங்குள்ள ஊழியர்கள் அநேகர் விரும்பவில்லை. இன்று அநேக கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள், சபைகள் மற்றும் பள்ளிகளில் ஏராளமான வகையில் பணம் விரயமாக்கப்படுகிறது. அதிகாரிகள், தலைவர்கள் தங்கள் சொந்த செலவுகளை ஸ்தாபன கணக்குகளில் காட்டுகின்றனர். யாராவது கரிசனையுடன் சிக்கனமாக இருக்கும்படி ஆலோசனை சொன்னால் எரிச்சலும் கோபமும் அடைவர். நமது பணமாக இருந்தாலும் பொது பணமாக இருந்தாலும் தேவைகளுக்கு மட்டுமே சிக்கனமாக செலவு செய்வதுதான் நல்லது. அது நம் கடமையும் ஆகும். கர்த்தரின் காணிக்கை பணம் என்றால் கூடுதல் கவனம் தேவையல்லவா? கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.